King Arun Telegram பேஜில் போயிட்டு இந்த எஸ்ஜி தமிழை நான் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வெப்சைட்டுக்குள்ளார போகும். வெப்சைட்டு இப்படி தான் வரும். இதில் சிங்கப்பூர் வேலை வாய்ப்புன்னு இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்துட்டு நம்ம ரெகுலராகவே வந்துட்டு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற ஜாப்பை வந்து அவங்க போட்டு டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து அவங்க கலெக்ட் பண்ணி ஏமாற்றாமல், அட்வான்ஸ்லாம் பெரிய அமௌண்ட்டாக வாங்காமல், நான் ஃப்ரீ ரெக்குவயர்மெண்ட் கூட போடுவோம் சம்டைமு. ஸோ வந்துட்டு இந்த மாதிரி சிங்கப்பூர் வேலை வாய்ப்புன்னு வருதா? இதில் பாருங்கள் சார், நல்ல கம்பெனி. இந்த கம்பெனியில் நமது சப்ஸ்கிரைபர் ஒருவர் வேலை செய்கிறார். ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க. அவங்களுக்கு நிறையா டாக்குமெண்ட்ஸ்லாம் வர்றதுனால அதை டீட்டெயிலாக எழுதியிருப்பாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா ஷிப்யார்ட் பர்மிட்டு, ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே ஓகே தான். எலக்ட்ரிக்கல் ஜாப்பு 453 பர் மந்த்து. இதில் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வேலை பார்க்குறாப்புல. மாதம் வந்து வீட்டுக்கு 40,000 ரூபா வரைக்கும் பணம் அனுப்பிக்கிட்டு இருக்காப்புல. அமௌண்ட் ரொம்ப ரொம்ப கம்மி. ட்ரைனிங் வந்துட்டு மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்றைக்கி நைட்டு வந்து நீங்கள் கிளம்பணும். இதுக்கு வந்து நீங்கள் டாக்குமெண்ட் அனுப்புறது பார்த்தீங்கன்னா எப்படி அனுப்பணும்னா, இதில் சொல்லியிருக்க மாதிரி கரெக்டாக அனுப்புங்க. பிடிஎஃப்பை வச்சுட்டு கீழே வந்துட்டு உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு நான் வந்து நீங்கள் என்ன வேலைக்கு அனுப்புகிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் அனுப்பணும். என்னென்ன டாக்குமெண்ட் இருக்கணும் அப்படின்னா உங்களோட resume, passport, fully vaccination international certificate, passport size photo, full size photo, இதை எல்லாத்தையும் சிங்கிள் பிடிஎஃபாக அனுப்பிடுங்க. ஓகேங்களா? அனுப்பிட்டீங்க அப்படின்னா யாருக்கு அனுப்பணும் அப்படின்னா எஸ்ஜி தமிழன் அட்மின் டெலகிராமில் வந்துட்டு @SGTamilanadmin இதை காப்பி பண்ணி அப்படி பேஸ்ட் பண்ணிங்கன்னா கூட அவங்க அட்மினோட இது வரும். அதுக்கு நீங்கள் அனுப்புனீங்க, உங்கள் டாக்குமெண்ட் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? டெலகிராம் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க பாருங்கள். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு சர்ச்சில் போய்ட்டு டெலகிராம் ஆப்பை தொடுங்க. தொட்டிங்கன்னா நியூ கான்டாக்ட்டுன்னு சர்ச் பண்ணி எஸ்ஜி தமிழன் அட்மின் இதை போட்டிங்க அப்படின்னா அவங்களோட ஃபோட்டோ, அந்த எஸ்ஜி தமிழன் அந்த ப்ரொஃபைல் ஃபோட்டோ வந்துடும். ஓகேவா? ஸோ இதை நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க, இதுக்கு வந்து இதை செலக்ட் பண்ணி அந்த டாக்குமெண்ட்டை நான் சொன்ன மாதிரி அனுப்பிட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவாங்க. ஓகேனா இன்டர்வியூக்கு போகலாம். முன்னாடி அட்வான்ஸு அந்த மாதிரி எதுவுமே கேட்க மாட்டாங்க. கரெக்டாக பண்ணி கொடுக்குறாங்க. யூஸ் பண்ணிக்கோங்க சிங்கப்பூர் போகிறவங்க.